வெள்ளத்தின் போது தமிழ்நாட்டு மக்களை எட்டிக்கூட பார்க்காத பிரதமர் மோடிக்கு திடீரென தமிழகத்தின் மீது பாசம் பொங்குவது ஏன் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்தியாவை யார் ஆள்றது? பிரதம வேட்பாளருக்கு என்ன பண்ணுவ? பிரதமரா இருந்தவர் எங்களுக்கு என்ன பண்ணாருன்னு சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன். ஒன்னும் இல்லை. யாரு பிரதம வேட்பாளர்? என் நிலத்தில் நான் தான். இங்கே இங்கே மோடிக்கோ ராகுல் ஐயாவுக்கோ ஓட்டு கிடையாது. ஐயா மோடிக்கெல்லாம் ஓட்டு கிடையாது. ஐயா எம்ஜிஆருக்கு இருந்தது, ஐயா கருணாநிதிக்கு இருந்தது, அம்மா ஜெயலலிதாவுக்கு இருந்தது, ஐயா ஸ்டாலினுக்கு இருக்குது, ஐயா எடப்பாடிக்கு இருக்குது, அடுத்து உங்க பிள்ளை சீமானுக்கு இருக்குது. அதுக்கு தான் ஓட்டு. இங்க பிரதமர்லாம் யாரும் கேட்கல. யாரு பிரதமர்? யாரு பிரதமர்? மீனவர் படுகொலையா முதலில் போய் இறந்தவன் என் இனம் சார்ந்தவன், என் ரத்த உறவு என்று எவன் கதறி துடிக்கிறானோ அவன் தான் என்னுடைய பிரதம வேட்பாளர். என்னுடைய நதிநீர் உரிமைக்காக எவன் களத்திலே நிற்கிறானோ, காவிரியோ கச்சத்தீவு மீட்போ முல்லை பெரியாற்று உரிமையோ, என் நிலத்தின் வளத்தை களவு போகும்போது தடுத்து போராடுகிறவன் எவனோ அவன் தான் என் நிலத்தின் பிரதம வேட்பாளர். பதவியில் இருந்துட்டா என்னை பற்றி எந்த கவலையும் வரல. இத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் பெரும் வெள்ளத்திலே சென்னையிலும் தூத்துக்குடியிலும் நாங்கள் செத்து மிதக்கும் போது ஒரு எட்டு எங்களை பார்க்கல. ஒரு எட்டு ஒரு முறை நாங்கள் இந்த நாட்டின் குடிகளா இல்லையே? அப்புறம் தேர்தல் வந்தா மட்டும் எங்க மேல எப்படி உங்களுக்கு திடீர்னு இவ்வளவு பாசம் வருது? ரொம்ப ஓவரா லவ் பண்றீங்களே எப்படி? தேர்தல் வந்தா மட்டும். தேர்தல் வந்தா சிலிண்டர் விலையில இருநூறு ரூபா குறையுது. தேர்தல் வந்தா எல்லாம் நடக்குது, குறையுது. பெட்ரோல் விலை குறையுது, கோட்டை அதான். இது என்ன பெரிய பிரமாதம். ஒருத்தன் எனக்கு போட்டிருக்கான், கூப்பிட்டு பேசுறான், அண்ணே அண்ணே எங்களை எல்லாம் காப்பாத்தனே அப்படின்னு. என்னடா பிரச்சனை சொன்னேன். அண்ணே ஒரு பொட்டலம் முதல்ல ஆயிரம் ரூபாய்க்கு வித்துச்சுனே கஞ்சா, இப்ப ஒன்பதாயிரம்னே. அண்ணே எங்களுக்கு கிடைக்காம ஒன்பதாயிரம் விலையேத்திட்டாங்கண்ணே, நீ குரல் கொடுத்தா கொஞ்சம் குறைக்க வாய்ப்பு இருக்குன்னேன்றான். ஏடா விவசாய பிரச்சனைக்கு குரல் கொடுக்க சொல்ற மாதிரி சொல்றான். எப்படி இருக்கு பாருங்க. நாடெங்கிலும் போதை சீரழிவு, போதை சீரழிவு, கஞ்சா, ஆவின், கொக்கைன் ஏதாவது சொல்றான், ஸ்டாம்புங்கிறான். பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் பத்து பத்தாவது படிக்கிற பிள்ளைகள் பல பிள்ளைகள் கற்பமாக இருக்கிறார்கள். என்ன நடக்குது எல்லாமே பேராசிரியர்களாக ஆசிரியர்களாக வாழ வேலை பார்க்கிற என் தம்பி தங்கைகள் கதறி துடிக்கிறார்கள். பிள்ளைகள் நிறைந்த போதையோடு வகுப்புல வந்து உட்கார்றாங்கன்ட்டு எதையாவது செய்து காப்பாற்றணாங்கிறாங்க. நான் அதைத்தான் சொல்றேன், எதையாவது செஞ்சு ஒரு ஓட்டை போட்டு நாட்டையும் மக்களை காப்பாற்றி விடுங்க, எங்களை ஜெயிக்க வச்சிருங்க.
அதுக்குதான் சொல்றோம், போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டைன்னு நாங்க கெஞ்சறது காரணம். வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம், அதை விற்று விடாதீர்கள். ஓட்டுக்கு காசு கொடுக்கிற இடத்தில்தான் ஊழல் லஞ்சத்திற்கான விதை ஊடப்படுகிறது என உடன் பிறந்தார்களே. எனவே இதை தூக்கி வீசுங்கள். ஐநூறு ஆயிரத்திற்கு மதிப்புமிக்க நம் உரிமையை வித்து விடாதீர்கள். ஒரு நாய்க்குட்டியின் விலை இருபத்தி ஐயாயிரம், ஒரு பன்னிக்குட்டியின் விலை என்ன, ஒரு கோழியின் கோழியின் விலை என்ன, என்ன விலை? அதுக்கு இருக்கிற மதிப்பு நமக்கு இல்லை. கழுத குட்டி கூட பத்தாயிரம் இன்னைக்கு, அதுக்கு இருக்கிற மதிப்பு கூட நம் வாக்குக்கு இல்லை, நம் உரிமைக்கு இல்லை என்றால் பெருத்த அவமானகரமானது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.